ஏன்னா மகர லக்னனால எல்லாத்தையும் தூக்கி தலை மேலே தூக்கி சுமந்துட்டு என்னால் முடியலையே எப்பான்னு அழுகுற ஒரு லக்னம். அதுலேயும் குறிப்பாக திருவோண நட்சத்திரம்.
ஓ!
ஏன்னா காலபுருஷனுடைய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரமாகவே திருவ திருவோண நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். சாதாரணமாக ஒரு எந்த ராசியாக இருந்தாலும் அந்த ராசிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிகம், மரணம், மரணம் சம்பந்தப்பட்ட வேதனை வதைகளை அனுபவிக்க வேண்டிய நட்சத்திரம்.
ஓகே. அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம்.
சாதாரணமாக ஒரு நட்ச ஒரு ராசிக்கு அந்த சந்திரன் நிற்கிற இடத்துலேருந்து காலபுருஷனுக்கே இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம்னா எப்படி இருக்கும்? அதில் போய் லக்னமோ ராசியோ வந்தால் எப்படி இருப்பாங்க அவங்க?
ஆ ஓகே.
அதனால தான் திருவோண நட்சத்திரம் பயங்கரமாக அழுவாங்க. அவங்க வந்து எது சம்பந்தமான விஷயத்தை பரிகாரம் பண்ணிக்கணும்னு சொன்னால் தப்பிச்சு வெளியே வர முடியும் கண்டிப்பாக. ஐந்தாம் இடம் அப்படின்னும் போது மகர லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் வந்து ரிஷப லக்னம், ரிஷப ராசியாக வந்துடும்.
ஓகே. ஓகே.
சரிங்களா? ரிஷப ராசின்னு வந்துச்சு. அப்போது ஐந்தாம் இடம் அப்படின்னும் போது தாத்தா, அப்பாவுடைய அப்பா.
ஆ.
ஒன்பதாம் வீடுன்னும் போது அப்பா. ஒன்பதுக்கு ஒன்பதுன்னு கணக்கு பண்ணிங்கன்னா மறுபடியும் அஞ்சாம் வீடு வந்துடும். அப்போ அப்பாவின் அப்பா சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் ஜாதகர் பித்ரு தோஷம் பித்ரு சாபம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்களை வாங்கி வந்துள்ளார்.
ஓகே.
நேராக பார்த்தா அஞ்சாம் வீட்டில் மாந்தி, இதனால தான் குழந்தை பிறகு தாமதம் சொல்லிட்டு யாருன்னா சொன்னால் தயவுசெய்து நம்பாதீங்க, அது இல்லை.
ஆ. ஆ.